ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? காய்கறி தோல், அரிசி கழுவுற தண்ணி, வேஸ்ட்டான புளிச்ச மாவு அதெல்லாம் ஊற போட்டு வச்சுருக்கேங்க. இது ஊறின 3 நாள் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து இது வெறி கட்டிட்டு நம்ம வந்து எல்லா செடிகளுக்கும் ஊற்றினா நிறைய சத்து போகுங்க. நான் மோஸ்ட்லி நான் டேரெக்டாக மண்ணை தோண்டி தாங்க நான் போடுறது. இது கொஞ்சம் ஸ்மெல் அடிக்குங்க. ஆனால் இது எல்லாமே நான் எனக்கு போடுறதுக்கு டைம் இல்லை. நான் வந்து வெளியில் போயிட்டேன். அதனால் வந்து நான் மண்ணை நோண்டி நான் போடுறதுக்கு டைம் இல்லை. அது தண்ணியிலே ஊற போட்டுட்டு போயிட்டேங்க. இப்போ 3 நாள் ஆயிடுச்சு. சரி, இப்போ வெடி கட்டிட்டு ஊற்றலான் இருக்கேன். வெடி கட்டிட்டு காட்டுறேங்க. இந்த பாருங்கள், இது மாதிரி நான் வந்து நெட்டு பேக் வச்சுருக்கேங்க. இந்த வெங்காயத்துக்கெலாம் நம்ம வந்து ஏர் போடணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செப்பரேட்டாக விற்குதுங்க. நான் இது வந்து ஜிப்பு போயிடுச்சு, அதனால நான் இதுக்கு யூஸ் பண்ணுறேங்க. இது போட்ட உடனே பாருங்கள், கீழே தண்ணிலாம் போயிடுச்சு. இது ஃபில்டர் ஆகிடும். நல்லா ஊறி இருக்குங்க. ஆனால் வந்து புழு பிடிக்கவே இல்லைங்க. இப்போ இதை தூக்கி நான் வந்து டேரெக்டாக வந்து நான் மண்ணை நோண்டி தாங்க நான் போட போகிறேன். ஆனால் நம்ம தண்ணியில் நம்ம கை வைக்கும்போது கொஞ்சம் ஸ்மெல் வருங்க. நம்ம இந்த மாதிரி கயிறு எதுனா கட்டியிருந்தோம்னா இந்த கயிறை வந்து ரிமூவ் பண்ணிட்டு பண்ணுங்க. ஏன்னா வந்து அதில் இருக்க ஸ்மெல் அப்படியே ஏறிக்கோங்க. குளிச்சா கூட அந்த ஸ்மெல் அப்படியே இருக்கும். நான் ஒரு நாள் அப்படி தான் இது மாதிரி பண்ணிட்டு நான் போய் சாப்பிட்டேன் பாருங்க. குளிச்சுட்டு போய் சாப்பிட்டேன் பாருங்க. என்னடா ஸ்மெல் அடிக்குது, என்னடா ஸ்மெல், ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்குது, எனக்கே தெரியல, என்னடா எங்கடா ஸ்மெல் அடிக்குதுன்னு பார்த்தா இந்த கயிறுலேருந்து வந்ததுங்க. இந்த மாதிரி நம்ம இந்த வேலையெல்லாம் பண்ணும்போது இந்த கயிறுலாம் ஊற்றி வச்சுருங்க. இதில் படலை, நீங்கள் படுற மாதிரி இருந்துச்சுன்னா க்ளவுஸ் போட்டுக்கோங்க. பாருங்கள், இதில் பக்கெட்டில் ஃபுல்லாக தண்ணி ரொப்பிட்டேன், ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இப்போ என்ன பண்ணால், இப்போ கை விட்டால் ஸ்மெல் வரதான் செய்யும், பரவாயில்ல. ஏன்னா வந்து அது எவ்வளோ ஸ்மெல் அடிக்குதோ அவ்வளோ மைக்ரோப்ஸ்க்கு அசோஸ்பிரியம் அண்ட் பாஸ்போ பாக்டீரியா வாங்க பாருங்கள். அதெல்லாம் நுண்ணுயிர்கள் அந்த மைக்ரோப்ஸ் இருக்கிறதுனால தான் நான் ஓப்பன் பண்ண உடனே அந்த அசோஸ்பிரியத்தில் வந்து அவ்வளோ ஸ்மெல் வருது. நம்ம வந்து பரவாயில்ல, நம்ம வந்து கை விட்டு கூட பண்ணலாம். நல்லா கலக்கிட்டு உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் வந்து க்ளவுஸ் கூட போட்டுக்கோங்க. இப்போ நான் என்னோடய செடிக்கெலாம் தண்ணி ஊற்றிட்டேங்க. இது எடுத்து நான் ஒரு ஒரு மக்கு ஊற்ற போகிறேங்க. மேங்கோ வந்து நல்லா பிஞ்சு விட்டுருக்கு பாருங்க. இந்த சமயத்தில் நம்ம ஊற்றுறோம்னா செடிக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா நம்ம வந்து இப்போ டெய்லி நம்ம தினம் தினமும் நம்ம வந்து காய்கறி தூள் ஒரு ஒரு செடிக்கு போட்டு விடலாம். ஆனால் வந்து நம்ம ஒரு ஒரு செடிக்கும் இத்தனை செடிக்கு நான் ஒரு நாள் போட்டு விட்டேன்னா வச்சுக்கோங்க, ஒரு மாதம் 2 மாதம் ஆகும். நான் வீக்லி ஒன்ஸ் மட்டும் காய்கறி தூள்லாம் போட்டு எல்லா செடிக்கும் ஊற்றிட்டோன்னா எல்லா செடிக்கும் வந்து சத்து போகுங்க. நான் வந்து எந்த உரமும் நான் போட மாட்டேங்க. அந்த மண்புழு உரம் கூட வச்சுருக்கேன். ஆனால் எல்லா செடிக்கும் மந்த்லி மந்த்லியே நான் போடவே மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து நான் போட்டேன்னா தூக்கிட்டு நான் அதை காலி பண்ணிட்டேன்னா வாங்குறது ஈஸி. ஆட்டோவில் எடுத்து வந்து 150 ரூபா கொடுத்தா வந்து இறக்கிடுவாங்க ஷாப்லேருந்து. அது வந்து 10 ரூபா தாங்க மண்புழு உரம். 150 ரூபா கொடுத்தேன்னா ஆட்டோவில் வந்து இறக்கிடுவாங்க. ஆனால் மேலே தூக்கின்னு வரதுக்கு இருக்கே ரொம்ப கஷ்டங்க. 2 பக்கெட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஸ்டெப்பாக 2-3 மாடி ஏறி வரணும் நான். அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எனக்கு. இதுதாங்க நான் ஊற்றுறது. வீக்லி ஒன்ஸ் நான் இதை ஊற்றிடுவேங்க. பாருங்கள், அது மல்லி வந்து நல்லா பூத்து முடிஞ்சிச்சுங்க. இப்போ அதுக்கும் நான் ஊற்றுறேன். எல்லா பிளான்ட்ஸுக்கும் நான் ஊற்றி விட்டுருங்க. வாரத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி நம்ம போட்டு ஊற்றினோம்னா செடி நல்லா தலை தலைன்னு இருக்குங்க. நம்ம.